ரியல்மியில் ரீசெண்டாக லான்ச் ஆகி செம ட்ரெண்டிங்கில் இருக்க GT7 மாடலை தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு வேரியன்ட் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து 512 வித் 12 GB ரேமோட வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அரௌண்ட் பார்த்தீங்கன்னா 47,000 ரூபா மொபைல் எக்ஸ்சேஞ்சோட பார்த்தீங்கன்னா 36,000 வாங்கியிருக்கோம். 8 256, அதே போல் 12 256 இன்னும் ரெண்டு மாடல் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டு 40,000 ரூபா ஒன்று, 43,000 ஒன்று, 47,000 ஒன்று, மொத்தம் மூணு வேரியண்ட்டாக இருக்குது. ஸோ இதோட ப்ராசஸர் பொறுத்த வரைக்கும் Dimensity 9400E chipset தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சார்ஜிங் பொறுத்த வரைக்கும் 120 வாட்ஸ். டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் 6000 நைட்டு, அது இல்லாமல் 7000 mAh battery, Sony IMX 906 கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா IP69 rating கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் 12 GB 512 GB நம்ம ரேம் வாங்கியிருந்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் வந்து 36,000 ரூபாய் வந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா Realme 6 Pro வந்து எக்ஸ்சேஞ்சாக போட்டு வாங்கியிருந்தோம். எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 9,020 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதில் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜர் எல்லாமே வந்து இன்பில்டாகவே வந்துருது.
ரேட்
எம்ஆர்பி பொறுத்த வரைக்கும் 52,999 ரூபான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெயிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 206 கிராம் வந்து வருது. ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 17.22 சென்டிமீட்டரில் வந்து வருது. ஸோ இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஏஐ ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மோஸ்ட் பாப்புலர் பிராண்ட் அமாங் யூத்னு கொடுத்துருக்காங்க.
பாக்ஸில் மட்டும் தான்
ஏஐன்னு போட்டிருக்கோம், உள்ள ஒன்று இருக்காதுன்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா சாம்சங் அல்ட்ராலாம் இருக்க மாதிரி வந்து மேஜிக் எரேசர் வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அதை நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்க. நம்ம இதில் ஃபர்ஸ்ட் வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம்.
ஸோ பாக்ஸ்
ஸோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாகவே வந்து பிளாக் கலரில் வந்து வருது. எப்பயும் வர ரியல்மி மாதிரி எல்லோவில் இருக்காது. ஏன்னா GT series எல்லாமே பிளாக்ல தான் போடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேக் it real அப்படின்னு கொடுத்து ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் இருக்க மாதிரி வந்து ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அட்லீஸ்ட் மற்ற பிராண்ட்ஸ்லாம் கம்பேர் பண்ணுறப்போ ரியல்மி இதை எப்பயும் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இதுவே வந்து ஓரளவு நல்லா தான் இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் கார்டுமே அதில் வந்து ஒரு மொக்கையாக ஒன்று வரும். நீங்கள் கடையில் ஒட்டுற வரைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ then mobile பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து செப்பரேட்டாக வந்து ஒரு பேப்பரில் ரேப் பண்ணி உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கவர் வச்சு நல்லா சேஃபாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 120 வாட்ஸ் சார்ஜர் அதில் உள்ளாரே இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நம்ம கவரை வெளில எடுத்துடலாம். ஸோ கவர் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிம் எஜெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது கூடயே இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலும் இருக்குது. ஸோ கவர் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது. பட் இதை வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக யூஸ் பண்ணுறதுக்கு செம பெஸ்ட்டான ஒரு கவர்னு சொல்லலாம். ஸோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சிலிக்கானில் வரும், கலர் சேஞ்ச் ஆகிடும். இது பிளாக்காக இருக்கிறது கொஞ்சம் நல்லது.
யூசர் கைடு பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, அது இல்லாமல் வந்து எப்படி யூஸ் பண்ணுங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிம் ட்ரேலாம் வந்து எப்படி எடுக்கணும், இன்செர்ட் பண்ணணுன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜர் இருக்குது. ஸோ இது USB to C type பார்த்தீங்கன்னா வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ எல்லா மொபைலுக்கும் வர மாதிரி தான் இருக்குது. 120 வாட்ஸுக்கான சூப்பர் ஓக் சப்போர்ட் உள்ள ஒயரு. அது இல்லாமல் சார்ஜரும் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஓக்னு எழுதியிருக்கு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியான்னு கொடுத்துருக்கு. மேபி இது மட்டும் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஓக்னே வந்து சைடில் 120 வாட்ஸ்னு எழுதியிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியாக இருக்குது, பெரிய சைஸில் இருக்குது. ஸோ 120 வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி சைஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் மொபைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த மொபைலு. ஸோ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ப்ளூ. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு அந்த க்ரீன் வேரியன்ட் ஒன்று இருக்குது. ஸோ ஸ்பெஷல் எடிஷனாக அது வந்து பார்த்தீங்கன்னா 50,000 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒன்று இருக்குது, பிளாக் ஒன்று இருக்குது. ஸோ பேக் சைடில் கேமரா பார்த்தீங்கன்னா வந்து பெருசு பெருசாக இருக்குது, ரொம்ப ஹைப்பர் இமேஜ்னு போட்டிருக்காங்க. அது சைடில் பார்த்தீங்கன்னா கிராஃபைன்னு வந்து எழுதியிருக்காங்க.
ஸோ ரொம்ப ஹெவியாக தெரியல, ஏன்னா 200 கிராமுங்கிறது ஓரளவு ஆவரேஜாக உள்ளது தான். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு ரியல்மின்னு எழுதியிருக்கு. அது இல்லாமல் வந்து ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா வந்து டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுத்துலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதோட பெஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேமரா தான் சொல்லலாம். ஸோ இதோட ட்ராபேக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் நான் வந்து நோட் பண்ணேன். நான் வந்து அரௌண்ட் ஒரு 1 வீக்காக யூஸ் பண்ணிட்டு. ஸோ கேமரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து கிறிஸ்ப் நைட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா உள்ளார போன கிறிஸ்புன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைப்ரண்ட்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்ப் நைட்டில் தான் வந்து இந்த எடுத்தோம். ஸோ உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இதை ஜூம் பண்ணிங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி இருக்குது. ஸோ எந்த இடத்துலையுமே வந்து பிக்சல் உடையிற மாதிரி தெரியல இந்த விஷயத்தில். நான் அது மட்டும் இல்லாமல் இது கம்ப்ளீட் நைட்டில் எடுத்தது, அரௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock போல் எடுத்தது. ஸோ பார்த்தீங்கன்னா ஏஐ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுது. ஸோ எந்த ஒரு இமேஜ் எடுத்தீங்கனாலுமே ஏஐ வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறதுனால வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து சாம்சங் அல்ட்ராக்லலாம் இருக்க மாதிரி ஏஐ வந்து இதில் வந்து சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லொக்கேஷனில் நின்றுக்கிட்டு ஜஸ்ட் ஜூம் பண்ணி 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 எடுக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து 20x வரைக்கும் போகும். ஸோ இது வந்து லாஸ்ட்டாக எடுத்தது. அதுவும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரௌண்ட் ஒரு 7, 7:10 கிட்ட ஈவினிங் வந்து லைட் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் எடுத்தது. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது. இதே இமேஜை நான் மார்னிங் டைம்லேயே வந்து காமிச்சிருக்கேன். ஸோ அதில் வந்து அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பாருங்கள். ஸோ ஃபோட்டோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையாகவே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ வீடியோ பொறுத்த வரைக்கும் 8K 30 FPS. So இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா 30 FPS இருக்கிறதுனால அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஸோ 8K 30 FPS பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். கலர்ஸில் தான் வந்து கொஞ்சம் வேரியன்ட் தெரியும். ஸோ இதுவே வந்து நீங்கள் வந்து 4K 60 FPSலாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் உங்களுக்கு பெட்டராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சிஸ்டமில் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் சூப்பராக இருக்குது. அதே போல் டிவிலலாம் பார்க்குறதுக்கு பெஸ்ட்டான ஒன்று. இதே இந்த யூடியூப் அது மாதிரி வந்து நீங்கள் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி குவாலிட்டியில் வந்து அப்லோட் பண்ணுறது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். ஏன்னா அதில் இருக்க சப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் எடிட்டிங் வந்து நீங்கள் அதே ஃபீச்சரில் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த க்ரீன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ லேண்ட்ஸ்கேப்பு. ஸோ ஏஐ லேண்ட்ஸ்கேப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எடுத்தீங்க அப்படின்னா ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குது. இது வந்து ஃபுல்லாக நான் டார்க்கில் எடுத்தது. இது அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கு. இப்போ இதுவே நான் டே டைமில் காமிக்கிறேன். ஸோ முன்னாடி காமிச்ச கிறிஸ்பு ஃபோட்டோவே பார்த்தீங்கன்னா நான் டே டைமில் இப்போ வந்து எடுத்திருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கலர்ஸ் வந்து தெரியும். இதில் வந்து வைப்ரண்ட்னு ஒரு மோட் இருக்குது. அதை போட்டு எடுத்தீங்க அப்படின்னா எல்லா கலர்ஸுமே வந்து நல்லா வந்து கேட்சியாக வந்து தெரியுது. ஸோ இது வந்து வைப்ரண்ட் மோடு. இதில் வந்து அந்த க்ரீன் ஃபஸ்ட்டு இருந்த ஃபோட்டோவுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் நீங்கள் வந்து ஜஸ்ட் பேக் போனீங்கன்னா வந்து தெரியும். ஸோ கிறிஸ்பில் இருக்க ஃபோட்டோக்கும் வைப்ரண்ட்டில் இருக்க ஃபோட்டோக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ வைப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து க்ரீனு, இந்த ரெட்டு இதெல்லாம் வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்து எடுத்து காமிக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறப்போ. ஸோ அது இல்லாமல் ஜூம் பண்ணிங்கனாலுமே வந்து அந்த பிக்சல் வந்து உடையிற மாதிரியே தெரியல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக மட்டும் கவர் பண்ணியிருக்கோம். இதே போல் வந்து ஹியூமன்ஸ் எடுத்தீங்கனாலுமே சரி, அந்த அவங்களோட ஸ்கின் டோன்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கில் இருக்குது. நான் இப்போ இதுவே வந்து அடுத்து ஜூம் வைக்கிறேன். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பிக்சல் வந்து உடஞ்ச மாதிரி தெரியாது. கலருமே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து பூஸ்டப்பாக வந்து எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ நல்லா வந்து இந்த ஏஐ வந்து ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த சாம்சங் ஏஐல இருக்க மாதிரி வந்து மேஜிக் எரேசரும் இருக்குது. ஸோ நான் அதையுமே வந்து காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபஸ்ட்டு 0.6ல் வந்து காமிச்சிருந்தோம். அப்புறம் 1x, அது இல்லாமல் இப்போ வந்து 2x. So லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கம்ப்ளீட்டாக ஜூம் பண்ணி வந்து 20xல் வந்து எடுத்து காமிச்சிருப்பேன். ஸோ அந்த லாஸ்ட்டில் இருக்க டவரை மட்டும் பாருங்கள். ஸோ அதோட குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு வந்து இவங்க என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்கிறது தெரியும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் வந்து 12x கிட்ட வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்ஸு அந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பிக்சல் வந்து உடையில. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து 20xக்கு நம்ம இப்போ ஜூம் பண்ணுறோம். ஸோ 20x பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டவரோட டாப்பில் இருக்க அந்த லைட்டு முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டியாக வந்து தெரியுது. ஸோ இது வந்து நம்ம நேராக நின்று பார்த்தாலே நமக்கு தெரியல. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த ஏஐ தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து வீடியோவை பொறுத்த வரைக்கும் வந்து HDR போட்டு எடுத்தீங்க அப்படின்னா வந்து 180 30 FPS தான் சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த வைப்ரண்ட் வந்து ஆட் ஆன மாதிரியே இதில் வந்து இருக்குது.
4Kவோட 120 FPS வந்து இதில் பக்காவாக வந்து ஒர்க் ஆகுது. ஸோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதோட சாம்பிள்ஸாக வந்து நம்ம எல்லா குவாலிட்டியும் ஒரு வீடியோ காமிச்சிட்டோம். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து இது வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பர்சனலாக அந்த வீடியோ சென்ட் பண்ணுறேன்.
உடனே உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இந்த பிளாட்வேர்ஸ் தான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பிளாட்வேர்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அது இல்லாமல் வந்து தேவையில்லாத இந்த ரியல்மி பிளாட்வேர்ஸ்னா என்ன பண்ணுறோம், டிசேபிள் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து ஜஸ்ட் இன்கேஸ் ஒரு சில ஆப்ஸை வந்து அன்இன்ஸ்டால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அதை ப்ரெஸ் பண்ணி அதில் வந்து ஆப் இன்ஃபோன்னு இருக்கும், அது உள்ளார போயிட்டு இந்த ஃபோர் ஸ்டாப் எல்லாத்தையுமே மேனேஜ் யூஸ்டு இது எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டு நம்ம டேரெக்டாக என்ன பண்ணிட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த டிசேபிள் பட்டனை கொடுத்து நம்ம வந்து டிசேபிள் பண்ணிட்டோம். இப்படி தான் வந்து பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா இவங்க பிளாட்வேருங்கிற பேரில் வந்து நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல்மி சைட்லேருந்து அது இல்லாமல் அவங்க ரியல்மி கம்யூனிட்டி அது இதுன்னு இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த மாதிரி டிசேபிள் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஆப்பை மட்டும் நான் ஏற்றி வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டே பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கேமரா செட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சூப்பராக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஏஐ லேண்ட்ஸ்கேப்புங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ இங்கே பார்க்குறது வந்து நான் டாப்லேருந்து எடுத்திருக்கேன் இந்த பாலை. இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலுக்கு வந்து ஃப்ரண்ட்லேருந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த ஏஐ லேண்ட்ஸ்கேப்பை மட்டும் கொடுத்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட்ஸ்கேப் பட்டன் இருக்குது. ஜஸ்ட் அதை கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃப்ரேம் செட் பண்ண சொல்லும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரேமில் வேணுமா எப்படி வேணும்னு கேட்கும். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ரைட்டான ஃப்ரேமில் வச்சுட்டு நம்ம ஜஸ்ட் ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா இது நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த பாலை வந்து எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் வந்து இது காமிக்கும்.
அது இல்லாமல் வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மேலேயே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4K click பண்ணீங்க அப்படின்னா அதில் மட்டும் தான் வந்து 30 FPS, 60 FPS, 120 FPSன்னு காமிக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 720pக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 FPS, 60 FPS தான் இருக்கும். 120க்கு பார்த்தீங்கன்னா சேம் 30 FPS, 60 FPS. So 4Kக்கு மட்டும் தான் வந்து 120 FPS வந்து ஒர்க் ஆகும். அது இல்லாமல் 8Kக்கு போனீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக வந்து 30 FPS. அதே போல் HDRக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா 180p 30 FPSக்கு வந்து வந்துடும். ஸோ கலர் பார்த்தீங்கன்னா வந்து என்ஹான்ஸ் ஆனதை நீங்களே இப்போ வந்து பார்க்க முடியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டெடி மோட் இருக்குது. அது இல்லாமல் அதே போல் பார்த்தீங்கன்னா
இந்த ஈவின்னு ஒன்று இருக்குது, எக்ஸ்போஷர் செட்டிங்ஸு. ஸோ அது உள்ளார பார்த்தீங்கன்னா வந்து நிறையா மேனுவலாக நீங்கள் கரெக்ட் பண்ணுறது, ஸோ அந்த லெவல்ஸ்லாம் வந்து ட்ரிகர் பண்ணுறதுலாம் வந்து இதுலேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அது இல்லாமல் ஆப்ஷன்ஸ் உள்ளார போனீங்க அப்படின்னா அது உள்ளார ஃபோக்கஸ் லாக்னு ஒன்று இருக்கும். அது இல்லாமல் செட்டிங்ஸில் போனீங்கன்னா வந்து நிறையா விஷயங்கள் நார்மலாக வந்து எல்லா ரியல்மி மொபைல்ஸ்லேயும் இருக்க மாதிரி தான் வந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஃபோட்டோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து வைப்ரண்ட் மோடு, அது இல்லாமல் கிறிஸ்ப் மோடுன்னு ரெண்டு இருக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி. அது இல்லாமல் ஈவிக்கு போனீங்கன்னா இங்கேயுமே வந்து எக்ஸ்போஷர் செட்டிங் வந்து செட் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் அடுத்தது லைவ் ஃபோட்டோ. ஜஸ்ட் ஃபோட்டோ மட்டும் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டியை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது வேறு லெவலில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். இப்போ இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதுலேயே வந்து லென்ஸு நார்மலாக எல்லா மொபைல்லேயும் உள்ள மாதிரி லென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே அந்த ஆப்ஷன் போனீங்க அப்படின்னா இது உள்ளார பார்த்தீங்கன்னா ஏஐ ஸ்னாப்ஸு, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் ஷூட்டிங்ஸு, HDR auto, timer, இது இல்லாமல் வந்து சைஸு, ஃபோட்டோ சைஸு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போர்ட்ரேட் ஷாட் பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோட்டோவை எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சுற்றி இருக்கிறதெல்லாம் பிளர் பண்ணி கொடுக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் நேச்சுரலாக வந்து நம்ம ஒரு ஹியூமனை வந்து எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து அதோட குவாலிட்டி வந்து உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. ஸோ அது இல்லாமல் வந்து இந்த பிக்சல் பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு என்ஹான்ஸ் பண்ணிருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏஐ வச்சு தான் மாற்றுற மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து வருது. ஏன்னா ஈவன் லைட்டிங் கம்மியாக இருக்க பட்சத்துலையுமே வந்து நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கேமரா பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் வாங்குறவங்களுக்கு. ஸோ இதில் பெரிய ட்ராபேக்காக நான் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹீட்டிங் இஷ்யூ. ஸோ இப்போ நம்ம வாங்கி ஒரு 1 வீக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு 1 or 2 டேஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஹீட்டிங் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தேர்ட் டேலன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ ஓரளவு ஓகே. பட் ஆனால் கேமரா நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ வந்து ஹீட்டிங்காக இருக்கட்டும் இல்லை சார்ஜிங்காக இருக்கட்டும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக வந்து போகிற மாதிரி தெரியும். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து சார்ஜிங் பொறுத்த வரைக்கும் கேமரா வந்து நம்ம 2 நாளாக வந்து ரொம்ப யூஸ் பண்ணல. பட் ஆனால் இப்போ இந்த வீடியோக்காக நம்ம கண்டினியூஸாக இப்போ கேமரா வந்து ஒரு 2 ஹவர்ஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இது உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி செட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து நேற்று தான் வந்து சார்ஜ் பண்ணோம். அரௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 23 hours 4 minutes ஆகுது நம்ம சார்ஜ் போட்டு. அரௌண்ட் 7 hours 22 minutes வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்சம்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து அரௌண்ட் 1 டே கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணியுமே இப்போ எனக்கு வந்து 28% வந்து இருக்குது. அது இல்லாமல் நான் வந்து 5G வந்து ஆஃப் பண்ணல. பட் ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. பட் ஆனால் ஒன்லி இஷ்யூவாக நான் பார்க்குறது கேமரா வந்து யூஸ் பண்ணுறப்போ அப்படிலாம் வந்து ஹெவி டெட் அண்ட் கேம்ஸாக வந்து விளாட்றீங்க, ரொம்ப கிராஃபிக்ஸ் அதிகமாக உள்ள கேம் விளாட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரைன் ஆகிறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கலாம். பட் ஆனால் வந்து மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணுறப்போ இது ஓகே. பட் ஆனால் ஹீட்டிங் இஷ்யூ எனக்கு வந்து பெரிய ட்ராபேக்காக வந்து தெரியுது.
இதில் இன்னொரு பெரிய அட்வான்டேஜாக பார்க்குறது இதோட ஏஐ ஃபீச்சரு. இன்கேஸ் நீங்கள் கேமரா ஓப்பன் பண்ணிட்டு ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஃபோட்டோ ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு கீழே எடிட்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிருக்கேன். ஸோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஏஐ எடிட்டர்னு இருக்கும். ஸோ ஏஐ எடிட்டரை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த ஏஐ எரேசர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் இந்த ஏஐ எரேசரை கிளிக் பண்ணிட்டு இந்த ஆப்ஜெக்ட் நம்ம சூஸ் பண்ணுறோன்னு வச்சுங்க.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து அது அந்த அளவு அந்த ஆப்ஜெக்ட்டு ப்ளஸ் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஷேடோ எல்லாத்தையுமே அந்த ட்ரேசஸோடய சேர்த்து அது எடுக்குது. ஸோ இது ஒன்ஸ் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த லைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக கோஆர்டினேட் ஆகுது.
உண்மையாகவே பார்த்தீங்கன்னா வந்து
ஜிடி சீரீஸுங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேமராவுக்கு பெஸ்ட்டாக வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பழைய ஜிடி சீரீஸ் கம்பேர் பண்ணுறப்போ இந்த 7 பார்த்தீங்கன்னா வந்து கேமரா உண்மையாகவே பார்த்தீங்கன்னா வேற லெவலு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குது. ஸோ ஒன்லி இஷ்யூவாக நான் திரும்பவும் சொல்கிறது அந்த ஹீட்டிங் இஷ்யூ மட்டும் தான் வந்து எனக்கு மைனராக தெரியுது. ஸோ பேட்டரி பொறுத்த வரைக்கும் ஓகே தான். அவங்க வந்து 7000 mAh கொடுத்துருக்காங்க. அரௌண்ட் வந்து ஒரு 5000 5500 mAh use பண்ணோம்னா எந்த அளவுக்கு ட்ரைன் ஆகுமோ அதே ஸ்பீடில் தான் வந்து இருக்குது. 7000 mAhங்கிறதுனால கூடுதலாக இல்லை. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 5G ஃபுல்லாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் வந்து ஹெவியான கேம்ஸ் நான் விளாடல ஒன் டேல. பட் ஆனால் எனக்கு ஒன் டே தாண்டி இப்போ ஒரு 28% இருக்குது நேற்று போட்டது. ஸோ நான் அதையுமே வந்து காமிச்சிருப்பேன். இன்கேஸ் நீங்கள் ஹெவியான கேம் விளாட்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு 7 to 8 hours நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதோட அட்வான்டேஜஸும் சொல்லிட்டேன், ஸோ டிஸ்அட்வான்டேஜ் சொல்லிட்டேன். இதில் நான் ரொம்ப டெக்னிக்கலாக வந்து போகல. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டெக்னிக்கலாக வந்து டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்கேஸ் ஏதாவது வீடியோ ஃபுட்டேஜ் வேறு ஏதாவது ஃபார்மேட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லையோ இல்லை ஃபேஸ்புக்லையோ நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமான அந்த வீடியோ வந்து உங்களுக்கு சாம்பிள்ஸ் நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன்.
மொபைலோட பெஸ்ட் பை லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
மேபி வேணுங்கிறவங்க கரண்ட்டில் என்ன ப்ரைஸ் இருக்குங்கிறத செக் பண்ணிக்கங்க. அது இல்லாமல் இது போல் ஹெல்ப்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம Anmages YouTube channel subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.